அடுத்ததாக என்ன விமர்சனத்தை முன்வைக்கிறார்? அப்துல் ராசிக் என்பவர் பிஜே காப்பி பேஸ்ட் பண்றாங்க, காப்பி பேஸ்ட் பண்றாங்களோட எங்களுக்கு என்ன விவாதம்? அவர் சொல்றதை நீங்க சொல்ல போறீங்க. திடீரென்று வெள்ள காட்டுல முழிச்சு பார்த்தா அவர் ஏதாவது ஒரு ஹதீஸ மறுத்திருப்பாரு, நீங்களும் அந்த ஹதீஸ மறுப்பீங்க, கேட்டா ஆய்வு வேண்டுவீங்க என்ற மாதிரி அறிஞர் பிஜே என்ன சொன்னாலும் அப்படியே அந்த கண்மூடித்தனமாக நாங்க ஏற்றுக்கொள்ற மாதிரி ஒரு தோற்றத்தை, ஒரு மாயையை மக்கள் மத்தியிலே உருவாக்குகிறார். இது சரியானதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும்.
அதாவது பிஜே மௌலை பிஜே இருக்கிறாங்களே, மௌலை பிஜே அவர் எங்கட பார்வையில் அவர் வழிகாட்டில் இருக்கிறார். அவருக்கு வந்து நேரான வழிக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டணும். அவர் வந்து வேற ஆட்களுக்கு அறிஞராக இருக்கலாம், எங்கட பார்வையில் அவர் வழிகேட்டில் இருக்கிறார். அல்லாஹ் நேர்வழி அவருக்கு கொடுக்கணும். ஹதீஸ் மறுப்பு கொள்கை என்ற வழிகேட்டில் அவர் இருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு நேர்வழியை கொடுக்கணும். அவரை கொப்பி பேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறார். இவர் அறிஞர் நீங்க நினைச்சிருக்கிறீங்க, அவர் வந்து காப்பி பேஸ்ட், அவ்வளவுதான். அதாவது மௌலை பிஜே சொல்றதை காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்கிறார். அப்ப அதனால வந்து அந்த விவாதங்கிறதை தாண்டி முதல்ல குர்ஆன் எடுத்து நல்ல முறையில ஓத படிக்க சொல்லுங்க. அல்லாஹ் அவருக்கு அருள் செய்யட்டும்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, பிஜே அவர்களுடைய கருத்துக்களை அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல், அப்படியே அவர் ஆதாரம் இல்லாமல் முன்வைத்தாலும் நாங்கள் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலா இருக்கிறோம்? ஒருபோதும் இல்லை. இந்த காலத்தில் கடந்த 40 வருடங்களாக அறிஞர் பிஜே அவர்களால் ஏகத்துவத்தை பின்பற்றக்கூடிய மக்களை உருவாக்கிய அந்த புரட்சி என்பது கண்மூடித்தனமாக உருவான ஒன்றல்ல. இது அபாண்டமான பொய்யான, அனைவரும் இது பளிச்சென்று இது பொய்தான் என்று தெரியக்கூடிய ஒரு விமர்சனமாக இருக்கிறது. அறிஞர் பிஜே அவர்கள் தக்லீதை தகர்த்தெறிந்தவர். மதுஹப் இமாம்களுடைய பேரால் 4 மதுஹபுகளை கண்மூடித்தனமாக பின்பற்றிக் கொண்டிருந்த பெரும்பாலான தமிழ் பேசும் இஸ்லாமியர்களை தக்லீத் என்பது இஸ்லாத்தில் கிடையாது, இஸ்லாத்தின் பெயரால் தனி மனித வழிபாட்டில் இருக்கக்கூடாது என்ற கொள்கை முழக்கத்தை ஆரம்பமாக இந்த தமிழ் உலகத்திலே உடைத்தவர் அறிஞர் பிஜே அவர்கள். அவர் தன்னை பின்பற்றுமாறு சமூகத்துக்கு சொல்வாரா? ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டுவாரா? நான் எதை சொன்னாலும் தலையாட்டி பொம்மைகளாக ஆட்டு மந்தைகளாக கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்களா? ஒருபோதும் சொல்ல மாட்டார். தெளிவாக அவர் ஒவ்வொரு சொற்களிலும் நானும் ஒரு மனிதர் தான், நானும் குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆய்வு செய்துதான் சொல்கிறேன், எனக்கு எது ஆய்விலே சரியென்று படுகிறதோ, நான் முன்வைக்கின்ற ஆதாரங்கள் வாதங்கள் சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், பிழை என்றால் தூக்கி கடாசுங்கள் என்று எப்படி ஆரம்ப கால அறிஞர்கள் முன்மொழிந்தார்களோ அதே முன்மொழிவை தான் அறிஞர் பிஜே அவர்களும் வழிமொழிந்து கொண்டு இந்த தாவா களத்தை மெருகூட்டிக் கொண்டிருக்கிறார். அல் குர்ஆனுடைய வழிகாட்டலும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஆதாரம் இருந்தால் யாரு சொன்னாலும் கேட்கலாம், முஃபாரிஸ் ரசாதி சொன்னாலும் கேட்கலாம், எந்த அறிஞர் சொன்னாலும் கேட்கலாம். ஆதாரம் இருந்தால் ஒருவருடைய சொல்லை ஏற்றுக்கொள்வது என்பது அந்த நபரை ஏற்றுக்கொள்வதாக ஆகாது, குர்ஆன் சுன்னாவை ஏற்றுக்கொண்டதாக ஆகும் என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். எப்படி அல்லாஹ் சொல்றான்? சூரத்து ஜுமர் 39வது அத்தியாயத்துல 17 18வது வசனங்கள் அல்லாஹ் சொல்கிறான், பஷ்ஷிர் இபாதி, என்னுடைய அடியார்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல, அவர்கள் சொல்லை செவிமடுப்பார்கள். ஃபயத்தபிஊன அஹ்சனா, அதிலே அழகானதை பின்பற்றுவார்கள். யாரு சொன்னாலும், எதிர் எந்த காபீர் சொன்னாலும் சொல்லை காது கொடுத்து கேட்பாங்க, அழகானதை பின்பற்றுவாங்க. ஆதாரம் எதுக்கு இருக்குதோ அதை பின்பற்றுவாங்க, எது சரியோ அதை பின்பற்றுவாங்க, எது மனசாட்சி ஏற்றுக்கொள்ளுமோ அதை பின்பற்றுவாங்க. ஆதாரங்களோடு சரியான சொல்லோடு வரக்கூடிய சொற்களை முஸ்லிமானவர்கள் அல்லாஹ்வின் அடியார்கள் ஏற்று பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அறிஞர் பிஜே அவர்கள் ஒன்றை சொன்னா அதுக்கு ஆதாரம் இருக்க வேண்டாம், அவருடைய வாதம் சரியண்டா, அதை ஏற்றுக்கொள்றது எப்படி நீங்க காப்பி பேஸ்ட்வீங்க? குர்ஆன் சுன்னாவை காப்பி பேஸ்ட் தான் பண்ணணும், இட்டு கட்டி உண்டு பண்ணி சொல்ல முடியாது. குர்ஆன் சுன்னா என்று சொல்லுவதாக இருந்தா முஃபாரிஸ் ரசாதி என்பவர் அவருக்கு இஷ்டமானது குர்ஆன்ல இல்லாதது ஹதீஸ்ல இல்லாதது சொல்லுவாரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை காப்பி பேஸ்ட் பண்ணி தான் சொல்லணும், அவராக இட்டு கட்டி சொல்ல முடியாது. வலவு தகவ்வல அலைனா பஅலல் அகாவில், இந்த தூதர் நம்மீது சில சொற்களை இட்டு கட்டினால் லா அஹத்னா மின்ஹு பில் யமீன், அவரை நாம் வலது கரத்தால் பிடிப்போம். சும்ம லகதாய்னா மின்ஹுல் வதீன், பிறகு அவருடைய நாடி நரம்புகளை துண்டிப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வின் தூதராக இருந்தாலும் வஹியை காப்பி பேஸ்ட் பண்ணணும். இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து எது அருளப்படுகிறதோ அதை பின்பற்றுங்கள். வலா தத்தபியூ மின் தூனிஹி அவுலியா, அதனை விடுத்து எந்த அவுலியாக்களையும் நேசர்களையும் எந்த ஒருவரையும் பொறுப்பாளர்களாக்கி கொள்ளாதீர்கள். கலீலம்மா ததக்கரூன், குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள் என்று அல்லாஹ் 7வது அத்தியாயத்துல 3வது வசனத்துல சொல்கிறான். அப்ப வஹியை தான் காப்பி பேஸ்ட் பண்ணணும், நபர்களை காப்பி பேஸ்ட் பண்ண முடியாது, காப்பி பேஸ்ட் பண்ண கூடாது. அறிஞர் பிஜே சொன்னால் குர்ஆனிலிருந்து சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஹதீஸிலிருந்து சொல்வதை ஏற்றுக்கொள்வோம். இரண்டுக்கு மாற்றமாக சொன்னால் தூக்கி கடாசுவோம். அவர் குர்ஆன் சுன்னாலிருந்து காலாகாலமாக உள்ளதுதான் சொல்லி வருகிறார். உங்களை போன்று மனசுக்கு நினைச்சதை எல்லாம் சொல்லி வரவில்லை, மழுப்பலாக சொல்லி வரவில்லை, முரண்பாடாக பேசி வரவில்லை. தெளிவாக தான் கொண்ட கொள்கையை மக்கள் மன்றத்திலே முன்வைத்து வருகிறார். எனவே அவர் சொன்ன சொல்லை கேட்டால் அது அவரை பின்பற்றியதாக ஆகாது, குர்ஆன் ஹதீஸை பின்பற்றியதாக ஆகும். அவர் ஆதாரத்துடன் சொல்லும் காலமெல்லாம். அதை முஃபாரிஸ் ரசாதியாகிய நீங்களும் தானே ஒத்துக்கொள்றீங்க. நபர்கள் எங்களுக்கு முக்கியம் இல்ல, வஹீதான் முக்கியம், ஆதாரம் தான் முக்கியம் என்று நீங்களும் சொல்றீங்களே, நீங்க சொல்றத கேளுங்க.
எங்களுக்கு மனிதர்கள் முக்கியம் இல்ல, ஆதாரம் தான் முக்கியம், வஹி தான் முக்கியம், குர்ஆன் ஹதீஸ் தான் முக்கியம்.
அப்ப மனிதர்கள் முக்கியம் இல்ல, ஆதாரம் தான் முக்கியம், வஹீ தான் முக்கியம் என்று முஃபாரிஸ் ரசாதி சொன்னா அது அவங்களோட மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வாங்க, அது அவர் சரி காணுவார். நாங்க சொன்னா காப்பி பேஸ்ட் ங்களா?
அப்ப நீங்க சொல்றதுல நீங்க முரண்படுறீங்களா இல்லையா? உங்களுக்கென்று ஒரு நியாயம் சொல்றீங்க. வஹிய நாங்க சஹாபாக்கள் யாரு சொன்னாலும், வஹிய சொன்னா யாரு சொன்னாலும் ஏற்றுக்கொள்வோம். நாங்களும் சொல்கிறோம், சஹாபாக்கள் சொன்னாலும் வஹிய சொன்னா ஏற்றுக்கொள்வோம், தாபிஈன்கள் சொன்னாலும் வஹிய சொன்னா ஏற்றுக்கொள்வோம், தபா தாபிஈன்கள் சொன்னாலும் வஹிய சொன்னா ஏற்றுக்கொள்வோம், நான் இங்க இமாம்கள் சொன்னாலும் வஹிய சொன்னா ஏற்றுக்கொள்வோம், பிற்காலத்துல வந்த சலப்பு ஹலப்பு எந்த உலமாக்கள் சொன்னாலும் வஹிய சொன்னா ஏற்றுக்கொள்வோம். அதுக்கு மாற்றமா சொன்னா முஃபாரிஸ் ரசாதி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், முஜாஹித் இப்னு ரசீன் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், முர்ஷித் அப்பாசி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இஸ்மாயில் சலபி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அக்கரைப்பத்து அன்சார் தப்லீகி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். குர்ஆன் சுன்னாலிருந்து சொன்னால் ஏற்றுக்கொள்வோம். யார் தான் சொல்லக்கூடிய கருத்தை உறுதியாக நின்று நிலைநிறுத்துகிறாரோ அவருக்கு பின்னால் செல்வோம் நாம். அவருக்கு பின்னால் என்றால் நபருக்கு பின்னால் சென்றதாக ஆகாது. உங்க வாதப்படியே அது குர்ஆன் சுன்னா வஹிக்கு பின்னால் சென்றதாகத்தான் ஆகும். இதுதான் இஸ்லாத்தின் தெளிவான நிலைப்பாடு. இதை தெரிஞ்சு கொண்டு நீங்க செய்யும் போது அதை சரி காண்கிறீர்கள், நாங்கள் செய்யும் போது அதை விமர்சனமாக குறையாக சொல்கிறீர்கள் என்றால் நீங்கள் உங்களுக்கே முரண்படுகின்ற ஒரு அசத்தியவாதி என்பது இதன் மூலம் நிரூபணமாகுகிறது. இன்னும் அவர் சொல்கிறார், சலஃபு சாலிஹீன்களுடைய விளக்கம் தான் என்னுடைய விளக்கம், அவங்க சொன்ன மன்ஹஜ் தான் என்னுடைய மன்ஹஜ். குர்ஆன் சுன்னா ஃபீ ஃபஹ்மி சலஃபி உம்மா, அவர் சொல்கிறார், குர்ஆன் சுன்னாவை சலஃபி அறிஞர்களுடைய விளக்கத்திலிருந்தே நான் எடுத்துக்கொள்வேன் என்கிறார்.
இந்த சலஃப்னு சொன்னா முன்னோர்கள், முன்னோர்கள் யாருன்னா சஹாபாக்கள், தாபீன்கள். அப்ப குர்ஆன் சுன்னா பிஃபஹ்மி சலஃபில் உம்மா, அதாவது குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் சொன்ன அடிப்படையில, சஹாபாக்கள் சொன்ன அடிப்படை அவங்களோட விளக்கம் தான் நம்ம எடுப்போம். இப்ப அது சஹியான சனதோட குர்ஆன் சுன்னாக்கு மாறுபடாம இருக்கிற விளக்கங்களை நம்ம தெளிவுக்கு எடுப்போம். இல்லைங்க சார்? அப்ப அதுக்கு தெளிவான சான்றுகள் இருக்குது. அப்ப அதை சுருக்கமா சலஃபி, சலஃப் மன்ஹஜ்னு சொல்லுவாங்க. அதுல தப்பு கிடையாது. குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் தாபீன்கள் எப்படி விளங்குனாங்க, சலஃப் சாலிங்க எப்படி விளங்குனாங்க, இமாம்கள் இப்படி சொன்னாங்க, அதனால பாத்தீங்களா இமாம்களை பின்பற்ற சொல்றாரு அப்படின்னு சொல்லாதீங்க.
குர்ஆன் சுன்னாவை சலஃபி அறிஞர்களுடைய விளக்கத்தில் இருந்தே தான் எடுத்துக்கொள்ளணும் என்று அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னாங்களா? இல்ல. குர்ஆன் சுன்னாவை யாருடைய விளக்கத்திலும் ஏற்றுக்கொள்ளலாம், வஹியின் விளக்கத்தில் ஏற்றுக்கொள்ளலாம். குர்ஆன் குர்ஆனுக்கு விளக்கமாக இருக்கும், ஹதீஸ் குர்ஆனுக்கு விளக்கமாக இருக்கும். குர்ஆனிலிருந்து ஆதாரம் இருந்தா ஏனைய வசனங்களை வச்சு ஒரு விளக்கம் எடுக்கலாம். ஹதீஸ்ல ஆதாரம் இருந்தா குர்ஆன் வசனத்துக்கு ஹதீஸ் ஆதாரமாக்கி விளக்கம் எடுக்கலாம், அல்லது நாங்களாக சிந்தித்து விளக்கம் எடுக்கலாம். இதுதான் குர்ஆனை விளங்கும் வழிமுறை. அல்லாஹ் 16வது அத்தியாயத்துல 44வது வசனத்துல சொல்றான், வஅன்ஸல்னா இலைக திக்ர லிதுபய்யின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹிம். நபியே, உங்களுக்கு இந்த திக்ரை, இந்த குர்ஆனை நாம் அருளி இருக்கிறோம். லிதுபய்யின லின்னாஸ், நீங்கள் மக்களுக்கு விளக்க வேண்டும். வலஅல்லஹும் யதஃபக்கரூன், அவர்களும் தானாக அதை சிந்திக்க வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான்.
முஃபாரிஸ் ரசாதி சொல்கிறார், ஃபஹ்மு சாபால தான் நாங்க விளங்கிக் கொள்வோம், ஃபஹ்மு சாபாவை தாண்டி செல்ல மாட்டோம், அதுதான் எங்களுடைய விளக்கம் என்று சொல்லி குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு வரையறையை இஸ்லாமிய மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்காக நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். இதுதான் வழிகேடு. குர்ஆன் சுன்னால எது சொல்லப்படுதோ, சஹாபாக்களோட விளக்கம் சரியா இருந்தா சஹாபாக்களோட விளக்கம், தாபீன்களோட விளக்கம் சரியா இருந்தா தாபீன்களோட விளக்கம், இந்த காலத்தில் ஒரு அறிஞர் சொல்லக்கூடிய விளக்கம் சரியா இந்த காலத்தில் ஒரு அறிஞருடைய விளக்கம், சாபாட விளக்கத்துக்கு இந்த காலத்துல அறிஞர் விளக்கம் முரண்படுதுன்னா சாபாட விளக்கம் தான் எடுத்துக்கொள்ளணும் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அதுக்கு என்ன உசூல், அதுக்கு என்ன ஆதாரம்? இதுதான் வழிகேடு என்பது முபாரிஸ் ரசாதி என்பவருக்கு நாம் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம். அப்படி சஹாபாக்களுடைய விளக்கம் தான் மார்க்கம் என்று போக போனா, முஃபாரிஸ் ரசாதி அவர்களிடம் சஹாபாக்கள் சில விஷயங்களில் சில விளக்கங்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த விளக்கங்கள் எந்த லட்சணத்தில் இருக்கிறது என்பதை நாங்கள் பட்டியல் போட்டு காட்டினால் அந்த சிவப்பு முக்காடண்டு தலைக்கு போட்டீங்களே, அது அப்படியே மூஞ்சிக்கு போட்டுக்கொள்ள வேண்டி வந்துடும். அதனால இந்த ஃபஹ்மு சாபா என்ற வரையறையில நீங்கள் உங்களுடைய விளக்கங்களை மட்டுப்படுத்துவது நேர்வழி என்று மக்களுக்கு காட்ட முயலாதீர்கள். அவர்கள் சஹாபாக்களும் மனிதர்கள் தான், அவர்களுடைய விளக்கத்திலும் தவறு வரலாம், அவர்களுடைய புரிதலிலும் தப்புகள் நடக்கலாம் என்ற அடிப்படையை உணர்ந்து மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லுங்கள். இதை சொன்ன உடனே சஹாபாக்களை இழிவுபடுத்தின மாதிரி சொல்லுவீங்க. அவரே சொல்கிறார், பால்குடி விஷயத்துக்கு சஹாபாக்கள் அழகான விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள், அறிஞர் பெருமக்கள் சலப்புகள் அழகான விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அவர் சொல்றதை கேளுங்க.
சாலிம் ரதியாவுடைய அந்த ஹதீஸ் இப்ப இதெல்லாம் அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப அதுக்கெல்லாம் அழகான விளக்கங்கள் இமாம்கள் அழகா அந்த சட்டத்தை சொல்றாங்க, அழகான விளக்கங்கள் சொல்றாங்க. லேசா விளங்கிட்டு போற பெரிய பெருசா கற்பனை பண்றது, நம்மளை வச்சு கற்பனையே பண்ண தேவையில்லை. லேசா சர்வ லேசா விளங்கிட்டு போற ஹதீஸ் இல்ல, சும்மா குழப்பி வச்சுக்க. ஹதீஸ் எல்லாம் லேசா விளங்குறது தான், எல்லாமே லேசா விளங்குறது.
அப்ப இந்த அழகான விளக்கம் என்பது என்ன? சஹாபாக்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னை யாரெல்லாம் சந்திக்க வருவார்களோ அவர்களை வந்து தன்னுடைய சகோதரியான அஸ்மாவிடம் அனுப்புவார்கள் என்று வருகிறது. அப்ப பாலை குடிச்சிட்டு வாங்க என்று அனுப்புவதாக இருக்கிறது. இதுதான் அழகான விளக்கமா? அப்ப சஹாபிய பெண்கள் ஆயிஷா நாயகியை சந்திக்க வருவதற்கு அனுமதி பெறுவதாக இருந்தா அஸ்மாவிடம் சென்று பாலை உறிஞ்சிட்டு வரலாம் என்ற மாதிரி ஒரு மானக்கேடான ஒரு இழிவான ஒரு விளக்கம் இந்த இடத்துல வருதே, இதைத்தான் நீங்க அழகான விளக்கம் என்று சொல்ல போறீங்களா? அல்லது இமாம்கள் அறிஞர்கள் பால் குடி என்பது கறந்து கொடுக்கணும், கறந்து கொடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை என்று சொல்லி ஹதீஸ்ல இல்லாத, குர்ஆன்ல இல்லாத, அந்த ஹதீஸுடைய விளக்கத்துக்கு பொருந்தாத உளறல்களாக சில விளக்கங்கள் கட்டுக்கதைக்கு முட்டு கொடுக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறாங்களே, அதைத்தான் அழகான விளக்கம் என்று சொல்கிறீர்களா? என்ன அழகான விளக்கம்? ஒரு அழகான விளக்கமும் இல்லை. இந்த நாங்க குர்ஆனுக்கு முரண்பட்ட ஹதீசுகள் என்று எதை மறுக்கிறோமோ அதற்கு அறிஞர்களிடம் கூட தெளிவான பதில் இல்லை, சமாளிப்புகளை தான் தருகிறார்கள். அதனால் தான் இந்த சலப்பு கூட்டம் அப்படியே பின்வாங்குது. இல்லண்டா அறிஞர்கள் நல்ல விளக்கம் கொடுத்திருந்தா நீங்க வராமலா இருப்பீங்க? எல்லாரும் வந்து இந்த பாருங்க எங்கட அறிஞர்கள் கொடுத்த விளக்கம் என்று குதூகலமா வந்து விளக்கம் கொடுத்திருப்பீங்க. ஒரு விளக்கமும் இல்லை. அந்த இடத்தில் ஒரு தடுமாற்றம், ஒரு திணறல் அறிஞர்கள் மத்தியிலும் காணப்படுகிறது. எந்த நியாயமான விளக்கமும் இதுவரைக்கும் யாரும் தந்ததில்லை என்பது தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அது மட்டுமில்லை அன்பிற்குரியவர்களே, இவர் எப்படி இவரை காட்டுறாருன்னா, நாங்க அறிஞர் பிஜே அவர்களை அப்படியே கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடியவர்கள் என்று காட்டிக் கொள்கிறார். அப்படி இல்லை என்பது அனைத்து ஏகத்துவ கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியும். அதே நேரத்துல இவருடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? இவரு முஜாஹித் இப்னு ரசீன அப்படியே தக்லீத் பண்ணுவாரு. எந்த அளவுக்குன்னா, இவர் இதற்கு முன்னாடி லைவ் வர்ற நேரத்துல எல்லாம் எப்படி சொல்லுவார் தெரியுமா அறிஞர் பிஜே அவர்களை? இரண்டு எழுத்து அறிஞர், இரண்டு எழுத்து அறிஞர் இருப்பார் தமிழ்நாட்டுல, அவரு தான், அவருடைய பேரு சொல்ல நான் விருப்பம் இல்லை என்றெல்லாம் சொல்லுவாரு. திடீரென்று அந்தர் பல்ட்டி அடிச்சு இந்த கிஞ்ச நாளா பேசுற லைவ்ல மௌலவி பிஜே அவர்கள், மௌலவி பிஜே அவர்கள், இதை பார்க்கும்போது இந்த டோனை எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்துச்சே என்று பார்த்தா, முஜாஹித் இப்னு ரசீன் எதை சொல்றாரோ அப்படி மௌலவி பிஜே, மௌலவி பிஜே என்று அப்படியே இவர் கக்குறாரு. இவர் எங்க கொப்பி அடிச்சார் என்றது விளங்குது என்று சொன்னா, இவர் சொல்கிறார், பிஜே என்பவர் ஒரு அறிஞரே இல்லை, பிஜே என்பவர் ஒரு மார்க்க ஆய்வாளரே இல்லை, அவருக்கு உசூலுல் ஃபிக்ஹுமே தெரியாது, உசூலுல் ஹதீஸே தெரியாது என்று சொல்லிட்டு மௌலவி என்கிறார், மௌலவி பிஜே, மௌலவி பிஜே என்கிறார். அப்ப இது வந்து யாரிடமோ காப்பி அடித்து சொல்லப்பட்ட ஒன்றுதான் என்று தெளிவாக விளங்குகிறது. அதை இன்னும் உறுதிப்படுத்தும் விதமாக இவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? முஜாஹித் இப்னு ரசீனுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறத சும்மா வச்சுக்கோங்க, நாங்க ஒரே கொள்கையில தான் இருக்கிறோம், எங்க ரெண்டு பேருக்கு எதிர்காலத்துல கருத்து வேறுபாடும் வரக்கூடாது என்ற மாதிரி கருத்துல அவர் பேசுகிறார்.
இப்ப உதாரணமா இப்ப மௌலவி முஜாஹித் மௌலவின்னு எடுத்துங்க. முஜாஹித் மௌலவி எனக்கும் அவருக்கும் ஒரு முரண்பாடு வருது. இப்ப நான் வந்து அவர்கிட்ட சொல்றேன், நீங்க வாங்க என்னோட விவாதம் செய்ய. இப்ப நான் வாரேன், அவரும் வாராரு, இப்ப விவாதம் செய்யறோம். சரி, இது வந்து ஏதோ எங்களுக்கு அந்த உசூல் ஹதீஸ்ல இதுல ரெண்டு பேருக்கும் உள்ள இதுல வச்சு நாங்க பேசுறோம். உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப அப்படி எங்களுக்குள்ள முரண்பாடு கிடையாது, நாங்க ஒரே கொள்கையில இருக்கிறோம். அது அப்படி நடக்காது. நான் உதாரணத்துக்கு சொல்றேன்.
அப்ப உங்களுக்கும் முஜாஹித் இப்னு ரசீனுக்கும் எந்த கருத்து வேறுபாடும் வரக்கூடாது, ஒரே கொள்கையில நீங்க பயணிக்கணும். அது தக்லீத் இல்ல, அது காப்பி பேஸ்ட் இல்ல, வார்த்தைகளை ஈ அடிச்சான் காப்பி மாதிரி எடுத்து சொல்றது காப்பி பேஸ்ட் இல்ல. ஆதாரத்தோட மார்க்கத்தை ஒருவர் சொல்லும் போது அதை எடுத்து நாங்க பிரச்சாரம் பண்ணா அது மட்டும் காப்பி பேஸ்டாக சொல்வது ஒரு மிகப்பெரிய தவறான காரியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், நமக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முன்மாதிரி, அவர்கள்தான் வழிகாட்டி. அவர்கள் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத எந்த ஒன்றையும் மார்க்கமாக்குவதற்கு எங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. நம்முடைய தலைவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். பிஜேயோ வேறு யாருமோ நம்முடைய தலைவர் கிடையாது. நமக்கு மார்க்கத்தின் வழிகாட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான். அந்த நிலையில் அல்லாஹ்வின் தூதரைத்தான் தலைக்கு மேல் வைத்து நாங்கள் பின்பற்றி வருகிறோம். அந்த இடம் அறிஞர் பிஜேக்கும் இல்லை, எவருக்கும் இல்லை. அந்த இடத்தை யாருக்கும் விட்டு கொடுக்க போவதும் இல்லை. மார்க்கத்தை குர்ஆன் சுன்னாலிருந்து சொல்வதனால, அவர் சொல்லுகின்ற செய்திகள் சரியாக இருப்பதனால ஏற்றுக்கொள்கிறோம். இதுதான் நம்முடைய தெளிவு, இதுதான் நம்முடைய கொள்கை, இதுதான் நம்முடைய வழிகாட்டல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னமோ பிஜேய நாங்க ஒரு மகானாக்கிற மாதிரி, அவர் அல்லாவாக்கிற மாதிரி, அவர் விட்டா ஆளில் என்று சொன்ன மாதிரி மக்கள் மத்தியில் நீங்க காட்டினா, ஓ மக்கள் இவங்க உங்களை தக்லீத் செய்யற கூட்டம் என்று நினைச்சு நம்மளை விட்டு தூரமாகுவாங்க என்று நினைச்சு கொண்டு இதை பதிவு செய்யறது. மீண்டும் மீண்டும் பதிவு செஞ்சா ஒரு பொய் உண்மை என்று ஆகிற மாதிரி நினைத்து கொண்டு பதிவு செய்கிறீர்கள். ஒரு கொள்கை சகோதரனும் அறிஞர் பிஜேயை அல்லாவின் தூதருடைய இடத்தில் வைத்ததில்லை. அவரை அந்த அறிஞர் என்ற இடத்துல மட்டும்தான் வச்சிருக்கிறோம். ஆனா நீங்க அல்லாமா பின் பாஸ், ஷேக் அல்பானி ரஹ்மஹுமுல்லாஹ் என்று கொண்டு உங்களோட புகழாரங்களையும் அந்த பக்தியையும் நீங்கள் காட்டக்கூடிய அந்த தக்லீதும் சலப்பு தக்லீது இருக்குதே, அதுதான் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னா, இவர் லைவ்ல வந்து பேசும்போது சொல்கிறார், இந்த தஜ்வீத் சம்பந்தமாக மௌலவி பிஜே அவர்கள் ஒரு ஹதீஸை முன்வைத்தார். என்ன ஹதீஸ்? இக்ரவுல் குர்ஆன பில்ஹூனில் அரபி வ அஸ்வாத்திஹா. குர்ஆனை அரபிகளுடைய உச்சரிப்பிலிருந்து மொழி நடையிலிருந்து ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக தபரானியில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியை பிஜே அவர்கள் முன்வைக்கிறார். அது மூணு காரணங்களால் பலவீனப்படுகிறது. அதிலே மஜ்ஹூலான ஒருவர் இருக்கிறார், தத்லீஸ் செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறார், அப்படி குறை இருக்கிறது, இப்படி குறை இருக்கிறது என்று ஒரு மணித்தியாலம் பயான். இந்த செய்தியை அறிஞர் பிஜே சொல்லுகின்ற நேரத்தில், அதை நாங்கள் பார்த்த நேரத்திலேயே இதுல பக்கியத் இப்னு வலீத் என்றவர் தத்லீஸ் செய்யக்கூடிய ஒருவர், அவர் அன்போட்டு அறிவித்தால் அவருடைய அறிவிப்புகளை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று நான் அவருக்கு சுட்டிக்காட்டி அப்பவே அதை அவர் நீக்கிவிட்டார். அந்த வாசகத்தை, அந்த அவர் தஜ்வீத் சம்பந்தமாக முன்வைத்த அந்த ஹதீஸை நீக்கிவிட்டார். இது தெரியாம வந்து மணித்தியால கணக்குல விளக்கம். ஒரு களத்துல என்ன நடக்குதுன்றதை பார்க்கிறது இல்ல, என்ன ஆய்வுகள் நடக்கிறதுன்றதை வாசிக்கிறது இல்ல, எதையுமே பார்க்காம துபாயில இருந்து கொண்டு ரியால்களை சம்பாதிச்சு கொண்டு ரியால்களை கணக்கு பண்ணி கொண்டு இருந்து லைவ் வந்து மக்களுக்கு விளக்கம் கொடுக்கிறார். முதல்ல இன்னொருவரை விமர்சனம் செய்வதற்கு முன்பதாக எந்த விஷயத்தில் அவர் பேசியிருக்கிறார், என்ன பேசியிருக்கிறார், என்ன நடக்குது, அவர் அந்த கருத்தை வாபஸ் வாங்கி இருக்கிறாரா இல்லையா, என்பதை ஆய்வு செய்து பேச வேண்டும். ஒன்றும் பார்க்கறது இல்லை. எதையாவது முகநூல்ல கண்டா முகநூல் ஆலிம்சா, முகநூல் உடனே சொல்லி விடுறது என்பது உங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இதிலேயும் இவர் களத்தை அறியாமல் தன்னுடைய அறியாமையை வெளிப்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பிஜே அவர்களை தக்லீத் செய்பவர்களாக இருந்தா அவர் ஹதீஸ் சொல்லிட்டாரு, எனவே அந்த ஹதீஸ் சஹீதான், இனிமேல் யார் அதில் லைஃப் என்றாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற ஒரு நிலையில் நாங்கள் இருக்கிறோமா? சுட்டிக்காட்டி திருத்துவோமா? அவரும் ஒரு மனிதர், அவர் மிகச்சிறந்த அறிஞராக இருந்தாலும் அவரும் ஒரு மனிதர், அவரிடத்திலும் தவறு நிகழும் என்ற நிலைப்பாட்டில் நாங்க எதை தவறு என்று காண்றோமோ அதை உடனுக்குடன் சுட்டிக்காட்டிக் கொண்டு வஹியை நிலைநிறுத்தும் பணியில் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நேர்வழி, இதுதான் தௌஹீத். சஹாபாக்கள் என்ன சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்வோம், அந்த விளக்கம் தான் எங்களுடைய விளக்கம் என்று நீங்க செய்றீங்களே சலப்பு தக்லீது, இது வழிகேடு. இந்த வழிகேட்டிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்று நாங்க உங்களுக்காக துஆ செய்து கொள்கிறோம்.